வாழை திரைப்படத்தோட புதுசா ஒரு அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளிவந்த வாழை திரைப்படம் மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிச்சு. படம் சூப்பரா இருக்குன்னு ஒரு தரப்பு மக்கள் சொன்னாலும், இன்னொரு தரப்புல அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் இதுல நிறைய சேர்த்திருக்காங்க கதைகள்லாம், அதுல இருக்கிறது போல நிறைய கிடையாது அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒரு பக்கம் சர்ச்சையாகவும் ஒரு பக்கம் பாசிட்டிவான ரிவ்யூஸாகவும் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் அந்த படத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்துல இந்த படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற விதத்துல பார்க்கும்போது ஒரு தரப்பினர் அதை வந்து வெற்றி அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேர் இது வந்து ஆஹ் கதைக்காக சொல்லப்பட்ட ஒரு படம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. இந்த சூழ்நிலை தான் இந்த படத்தை வெற்றி அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிற படத்தோட இயக்குனர் ஆஹ் மாரி செல்வராஜ் இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் கண்டிப்பா வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தான் இல்லாவிட்டாலும் தன்னை சார்ந்தவர்கள் வாழை திரைப்படத்தோட இரண்டாம் பாகத்தை கண்டிப்பாக எடுப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா வாழை திரைப்படத்தோட இரண்டாம் பாகம் கண்டிப்பா வெளிவரும் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு.